ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எழுநூத்தி எழுபத்தி ஏழாவது நாமாவளி வீராராத்யா.
வீராராத்யா விராட் ரூபா விரஜா விஶ்வதோமுகீ.
இந்த நாமாவளியை நான் வியாக்கியானம் சொல்றதுக்கு முன்னாடி இது ஒரு வரலாற்று தகவலாக கருதுங்கள். இது வேற எந்த நோக்கத்துடனும் இந்த நாமாவளிக்கு நான் வியாக்கியானம் சொல்லவில்லை என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி உங்கள் பாதார விந்தங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வரலாறுனா என்ன அப்படின்னா உள்ளதை உள்ளபடியே சொல்றது, இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறது. பல வருஷத்துக்கு முன்னாடி வீராராத்யா அப்படின்னு வீரர்களால் வணங்கப்படுகிறவள் அப்படின்னு அர்த்தம். இது யாரை குறிக்கிறது இந்த பேர்? இந்த வீராராத்யாங்கிற வழிபாட்டுக்கு உரியவள் யார் அப்படின்னு கேட்டா துர்கை. இந்த துர்கை ஸ்ரீ வித்யா சம்பிரதாயத்துல ஒரு ஒரு பகுதி. ஒன்பது துர்கை ஒன்னா சேர்ந்தா நவச்சண்டின்னு சொல்றோம். அதுலேயே சதச்சண்டி இருக்கு, சகசிர சண்டி இருக்கு. இந்த துர்கையை வடக்குல போக போக, நம்ம தெற்கத்தி பக்க சம்பிரதாயத்துல இருக்கோம், வடக்கத்துல போக போக உயிர் பலியிட்டு யுத்த களங்கள்ல வழிபாடு பண்ணப்பட்டிருக்கா. கொற்றவை, கொற்றம்னா வெற்றி, கொற்றம்னா அரசு தமிழ்ல. அந்த மாதிரி அந்த அரசர்களாலே அரசர்களுக்கு குலதெய்வம் வந்து கோட்டையெல்லாம் அமைச்சா அந்த கோட்டையில இந்த துர்கை அமைப்பா. துர்கை, பைரவர், சண்முகர், கணபதி. ராஜராஜ சோழன் வாழ்ந்த காலத்துல மிகச்சிறந்த அரணமைந்த கோட்டைகள் இருந்ததாகவும் அதுல வழிபாடுபட்ட தெய்வம்தான் இங்க பட்டீஸ்வரத்துல இப்ப துர்கை, சண்முகர், பைரவர், கணபதி, அங்க இருக்கக்கூடிய நந்தியை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வேற இடத்துல இருந்து அந்த இடத்துல இருந்து கொண்டு வந்து வச்சிருக்கா.
இப்ப பார்த்தீங்கன்னா சில கோயில் ஓஹோன்னு பூஜை நடக்கும், சில கோயிலுக்கு பூஜை நடக்காது. அதனால அங்க இருக்கிற சாமியை கொண்டு வந்து இங்க வச்சிருவா, நீங்க அதை வச்சு அதோட பண்ணிடுங்க சாமி அப்படின்னு சொல்லிடுவா. அந்த மாதிரி வழக்கத்துல வந்திருக்கு அந்த ஐந்து சாமியும். ஏன்னா அந்த கோட்டையில அந்த துர்க்கையை வழிபடுற வழக்கம் இருந்திருக்கு. அது சரி, அந்த வழிபாடுங்கிறது எப்படி அப்படின்னு கேட்டா அது சொல்றதுக்கே ஒரு ஒரு மாதிரி ஒரு அச்சத்தை தருவதாக இருக்கிறது. வீரர்கள் தன்னுடைய தலையை அறிஞ்சு வைக்கிறதுன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதுலேயே இன்னொரு முறை என்னன்னா நவகண்டம் அப்படின்னு சொல்றா. நவகண்டம்னா என்னன்னா, அந்த காலத்துல ஆஹ் இந்த இதுல போர் படை பிரிவுல இருக்கிறவா ஒரு குறிப்பிட்ட வயசு தான் வந்து வேலை செய்யலாம். அதுக்கப்புறம் பயிற்சியாளர்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னா, சில பேர் ராஜ விசுவாசத்தினால வெற்றி கிடைத்தால் நவகண்டம் தருகிறேன் அப்படின்னு சொல்லுவா. இந்த நவகண்டம்னா என்ன அப்படின்னு கேட்டா, மனிதனுக்கு இன்றியமையாத உறுப்பு ஒன்பது உறுப்பை வெட்டி அம்பாளுக்கு கொடுக்கறது. அந்த மாதிரி கொடுத்தவாளுக்கு சுவாமி பிரத்யக்ஷமா பேசியிருக்கு. அதே மாதிரி ராஜா வெற்றி அடைஞ்சிருக்கான். அப்படி அடைந்த உடனே அந்த அரசன் அந்த ஆஹ் வீரனை பாராட்டி ஒரு கல்லு வைப்பான். அந்த கல்லுல அவன் நவகண்டம் தன் கழுத்தை அறிந்து கொள் ஆஹ் அறிஞ்சுக்கிற மாதிரி கையில கத்தியோட இருப்பான் அந்த வீரன். அந்த கழுத்தை அறிஞ்சுக்கிற மாதிரி ஒரு கல் இருக்கும். நம்ம குன்றத்தூர்ல குளத்தாங்கரையில அந்த மாதிரி ஒரு கல் இருக்கு. அதெல்லாம் ஆய்வுக்குரியது. அதே மாதிரி குறுக்கை வனதுர்க்கைன்னு இருக்கு. அந்த துர்க்கைக்கு வாசல்ல ஆஹ் இந்த கல் வச்சிருப்பா, அந்த கழுத்துல கத்தி வச்சுருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி திருக்கடையூர் கோயில் இருக்கோ இல்லையோ, அதுல ராஜகோபுரத்துல பக்கவாட்டுல தத்துவார்த்தமா இருக்கும் இந்த கல். என்னன்னு கேட்டீங்கன்னா, நடுப்புற துர்கை இருப்பா, அந்த நவகண்டம் கொடுக்கறவன் மண்டி போட்டிருப்பான் அப்படி, அண்ணண்ட பக்கம் பூசாரி. அது வெற்றியை தர, அது துர்கைன்னு குறிப்பிடுறதுக்கு சிங்கம், அது நாட்டை வெல்றதுக்கு, ஒரு நாட்டை போராடி ஜெயிக்கணும்னு அந்த காலத்துல யுத்தத்துக்கு போகும்போது வே வேண்டின்னு இருப்பா. அது அதன் குறியீடா இன்னொரு பக்கம் அஸ்வம் குதிரை, அற்புதமான சிற்பம் சிற்பம் கோயில் நுழைவாயில்ல அது பக்கத்துல ஒரு இடத்துல போட்டிருக்கா. நவகண்டம் கொடுக்கப்பட்டதற்கான அடையாளம் அது. அற்புதமா அந்த வீர வழிபாடு, அந்த அடையாளத்தை, அதாவது அது ஒரு சமயமாவே கருதப்பட்டிருக்கு. வீரர்களால் வணங்கப்படுகிறவள் துர்க்கை. அதே மாதிரி பீரூணாம் சமூகானாம் ந ஆராத்தியதே இது பைரவா. யாரு பயப்படுறாளோ அவெல்லாம் பைரவரை கும்பிடக்கூடாது. அதுக்கு பேரே பைரவர்கள். பைரவங்கிற சொல்லே அச்சுறுத்துவதுன்னு பேர். பயப்படாதவா தான் அந்த சாமியை கும்பிடணும் அப்படின்னே அதுக்கு பேர் வச்சிருக்கா பாருங்க. அது மாதிரி வீரர்களால் ஆராதிக்கப்படுவர்.
வீரம் என்பது என்ன அப்படின்னா உடலை பிறருக்காக தியாகம் செய்வது, கொஞ்சம் கூட அச்சம், அதாவது இந்த உடல் மீது உயிர் கொண்ட பற்று இல்லாதவன், ஐயோ நம்ம செத்து விடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் அது வீரர்களின் ஆராத்தியமாக ஆகாது. இது ஒரு சமயம், இந்த கருத்தை நான் பதிவு பண்றேன். அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு அந்த காலத்துல, வழிபாடு பண்ணியிருக்கா துர்க்கைக்கு, அதை தான் அந்த வீராராத்தியான்னு சொல்றது. இது அரசர்கள் தான் வெற்றியை குறித்து செய்திருக்கிறார்கள். அந்த வெற்றி கிடைச்ச உடனே அந்த அம்பாளுக்கு அந்த வழிபாட்டு முறை. நவகண்டம்னா எவ்வளோ பெரிய குடும்பம் பாருங்க. அதுல என்ன சிறப்பு அப்படின்னா, வெற்றவாளுக்கு அது வலிக்காது. ஒன்பது உறுப்புகளும் கெடும் வரை அவர்கள் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் வெட்டுறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு சின்ன நகம் பட்டா கூட நமக்கெல்லாம் தாங்க மாட்டேங்கிறது. அந்த தெய்வீக சக்தியினால அந்த வெற்றியை கொடுக்க போற அம்பாள் அப்படின்னா அந்த வெட்டப்படுவனுக்கு எந்த உபாதியும் வராது. அந்த யுத்தம் முடிஞ்சு வெற்றியை பார்த்துட்டு அந்த வீரன் இறப்பான். நவகண்டம் கொடுக்கறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அதை தான் வீராராத்தியான்னு சிறப்பா சொல்றான். வீரர்களாலே வணங்கப்படுகிறவர்கள், மற்றவாள்லாம் இந்த பக்கத்துல வராதேன்னு அர்த்தம். அவ்வளோ ரௌத்திரமான வழிபாடு. சௌமியமான வழிபாடும் அம்பாளுக்கு இருக்கு, ரௌத்திரமான வழிபாடும் அம்பாளுக்கு இருக்கு. இதை வந்து ஒரு தகவலா நம்ம எடுத்துக்கிறோம். அதெல்லாம் சரி, வீராராத்தியான்னு இந்த நாமாவளியை நாம சொல்லி ஜபம் பண்ணிட்டே இருக்கோம், இல்லை பூஜை பண்ணிகிட்டே இருக்கோம், இல்லை தியானம் பண்றோம். இதுக்குன்னு முறையெல்லாம் இருக்கு. இந்த வீராராத்தியான்னு சொல்ற நாமாவளியை மாத்திரம் சொல்லிகிட்டே இருந்தால் என்ன வரும் அப்படின்னா புலன்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். நாமளே இப்ப நம்ம வந்து எந்த ஒரு காரியத்தை பண்ணாலும் மனம் ஒருமித்து அதிலே செயல்படாத நிலைமை இருக்கும், ஒரு தடுமாற்றம் இருக்கும், ஒரு படபடப்பு இருக்கும், ஒரு பரபரப்பு இருக்கும். அந்த மாதிரி நம்ம இருக்கிறதுனால சில நேரங்கள்ல அந்த காரியம் சித்தியாகாம ஆஹ் நம்ம எதிர்பார்த்தது நடக்காம ஆஹ் நம்ம எதிர்பார்த்த விளைவை தராம போயிடும். அப்புறம் திருப்பி ரெண்டாவது தடவை முயற்சி பண்ணுவோம், அப்புறம் தோத்துட்டுனா அதுக்கப்புறம் அந்த முயற்சியை விட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாம சர்வசித்தி பிரயோகம்னு பேர் இந்த வீராராத்தியாங்கிறது. அதனால நம்ம வந்து இப்போ வெறும் நாமாவளியை சொல்லி கும்பிட்டா போதும். ஒரு வீரனுக்கு சமானம் ஒரு உயிர் பலி இடுதல் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி குறைச்சி அம்பாள்கிட்ட உத்தரவு வாங்கியே குறைச்சிருக்கா. அந்த மாதிரி குறைச்சி இந்த மாதிரிலாம் வீரர்கள்லாம் இப்போ இல்லை அப்படிங்கிறதுனால எலுமிச்சம்பழத்தை வெட்டி அதுல ஆஹ் குங்குமத்தை தடவி அதை முன்னாடி வச்சுட்டு அதுல விளக்கேற்றுற வழக்கம். அதுதான் அந்த வீராராத்தியம்தான் அதனுடைய கடைசி பண்பாக அந்த விளக்கேற்றுறது. இப்போ எப்படி திருச்சாங்கட்டாங்குடியில வந்து ஒரு குழந்தையை அறுத்து சுவாமி வந்து சாப்பிட்டார் அப்படிங்கிறது பெரிய புராணத்துல சொல்லப்படுற கதையா இருக்கு. அதை அப்படியே அந்த சுவாமியை கேட்டு கேட்டு அந்த சாந்தம் பண்ணு, சாந்தமாக சாந்தமாக அப்படின்னு சொல்லி சொல்லி அதை வந்து இப்போ என்ன பண்றான்னா ஒரு ஒரு இனத்தவர்கள் அதை வந்து ஒரு மண் இதில் பண்றா. அந்த அது பேர் என்ன, மாவெல்லாம் பிடிச்சி பண்ணுவா, தேங்காய் பூர்ணம் அதெல்லாம் போட்டு பண்ணுவா. அதை சாப்பிட்டா குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை பிறக்கும்பா. ஒரு கொழுக்கட்டை மாதிரி அதை அமைச்சு நிவேதம் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு ரௌத்ரமான வழிபாடுகளை ஆதிசங்கரர் நிறைய இடத்துல சௌமியமா மாத்திருக்கார். இப்ப நம்ம காமாட்சியை கூட அந்த மாதிரி தான் மாத்திருக்கார். ஏன்னா அங்கெல்லாம் வந்து காப்பாளிகர்கள் இருந்த இடம். அது ரௌத்ரமா பூஜை பண்ணும்போது அம்பாலே அதை போய் சொல்லியிருக்கா. அதை போய் சொன்னதுனால அவரே வந்து அந்த சீச்சக்கரம் வச்சு சாந்தம் பண்ணியிருக்கார். இந்த மாதிரி வீரர்களால ஆராத்தியம் பண்ணப்படும் போது மகாரௌத்ரமா இருப்பா அம்பாள். இருந்தாலும் அவர்கள் கேட்ட பலனை கொடுக்கக்கூடியவளா இருக்கு. அதனால இது அரசர்களுக்கே உரிய வழிபாட்டு முறை. lalitha sahasranamam என்பது அனைவருக்கும் உரித்தானதாக இருந்தாலும் ஒரு சில நாமாவளிகள் துறவிக்கு, படிப்பாளிக்கு, சுவாசினிக்கு, குழந்தைகளுக்கு அது மாதிரி தனித்தனியா அதனுடைய பலன் இருக்கு. அந்த பலன் கருதி நம்ம எடுத்துக்கும் போது இந்த நாமாவளியை நம்ம வந்து எலுமிச்சம்பழம் வழக்கு, இந்த வீராராத்தியான்னு சொல்லி எலுமிச்சம்பழத்துல வழக்கு போடுறது அப்படிங்கிறது, துர்க சன்னதியில போடுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அது காரியத்துல வெற்றியை கொடுக்கும். அந்த எலுமிச்சம்பழம் வழக்கு போட்டு எல்லா காரியத்திலையும் ஜெயம் பண்ணிக்க முயற்சி பண்ணுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.